அதிமுக பாசக கூட்டணி இருக்கே, அது ரொம்ப வித்தியாசமான ஒரு கூட்டணின்றாங்க. அது ஒரு வில்லங்கமான ஒரு கூட்டணி. கிட்டத்தட்ட எப்படின்னா, இந்த அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வைப்பாங்க. இப்பெல்லாம் நிறைய சம்பவம் அந்த மாதிரி நடக்குது. அந்த அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வைக்கிறப்ப அந்த கல்யாண மேடையில் கலகல கலகலன்னு இருப்பாங்க பொண்ணு மாப்பிள்ளையும். அந்த ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அந்த பொண்ணு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போகுதோ, இல்லை பாலில் விஷத்தை கொடுத்து புருஷனை கொன்னுடுதோ, இல்லை அனிமூனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஆளை வச்சு அடிச்சு கொள்ளுதோ, அந்த மாதிரிலாம் நடக்குது இல்லையா நிறையா. அந்த மாதிரியான ஒரு கூட்டணி. இப்போ இந்த கூட்டணி அனௌன்ஸ் பண்ணுறப்ப ரிசப்ஷனுக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி நல்லா ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு இடையில அந்த ஃபர்ஸ்ட் நைட்டு நல்லா நடக்குமா? அதாவது எலெக்ஷன் வரைக்கும் இவங்க ஒன்றா இருந்து எலெக்ஷனை முடிப்பாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இன்னமும் உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ளேயே இருக்கு. அவங்க ஒருத்தனுக்கு ஒருத்தன் முழுசா நம்பிக்கை இல்லை. இப்போ அதிமுகவும் சரி பாஜகவும் சரி, எந்த நேரத்தில் ஆளை எவன் எவனை அடிக்க போறான்றதுதான் முக்கியம். எப்போ கழட்டி விடுவாங்கன்னு தெரியாம பாஜகவும், எப்போ நம்மளை மாட்டி விடுவாங்கன்னு தெரியாம அதிமுகவும் முழிச்சுக்கிட்டு கிடக்கு. இப்ப அந்த பால் சொம்புல விஷத்தை கலக்கிறதுக்காக ஒரு விஷப்பாட்டுல கையில தூக்கிட்டே அலைஞ்சிக்கிட்டு இருக்கு ஒரு கோஷ்டி. அந்த கோஷ்டிக்கு பின்னாடி பெரிய கூட்டம் இருக்கு. இந்த கூட்டணிக்குள்ளேயே தான் அந்த கோஷ்டி இருக்கு. கன்ஃபியூஸா இருக்கா? வாங்க விளக்கமா சொல்றேன்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. அதிமுக பாசக கூட்டணிக்குள்ள நடக்கிற சண்டைன்றது சம்பந்திகள் சண்டை கிடையாது, அது சக்காலத்து சண்டை. அதாவது சாவி கொத்து யாரு கையில, இந்த கூட்டணிக்கு யாரு வந்து ஒரிஜினல் ஓனரு அப்படின்றது பெரும் பிரச்சனையா ஓடிட்டு இருக்கு. இது வரைக்கும் அந்த சண்டைக்கு ஒரு விட இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இவங்களும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, இவங்க சொல்றது அவங்களும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. இதுக்கு இடையில இப்போ ஒருத்தர் மறுபடியும் அதை கிளப்பி விட்டுருக்காரு. ஐயா பழனிசாமி இது எல்லாத்தையும் ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல அந்த சுற்றுப்பயணத்துக்கு போயிட்டு பயங்கரமா எழுச்சி உரையெல்லாம் ஆத்துறாரு இல்லையா, அந்த வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். நீ என்னதான் வேலை பார்த்தாலும் உனக்கு ஓனர் நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி ஐயாவை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்கள. இத்தனை நாளா அண்ணா அண்ணாமலையை பத்தி என்ன சொன்னாங்க, மேல டெல்லியில தமிழ்நாட்டில் எங்களை வந்து தூக்கி நிறுத்துறதுக்கு திறமை உன் ஒருத்தன்ட்ட தான் இருக்கு, அதனால நீ என்ன வேணாலும் பண்ணிக்கன்னு முழுசா ஒப்படைச்சிருந்தாங்க. அவர் இதுக்கு முன்னாடி தலைவர் பதவியில் இருந்தாரு, பல பேர் பல விதமா பேசினாங்க, அவரே பல விதமா பேசிக்கிட்டு இருந்தாருன்னு வைங்கள. இப்போ ஆளை வந்து ஐயா பழனிசாமி தன்னோட பவர் அந்த ராச தந்திரத்தை யூஸ் பண்ணி அவரை வந்து தூக்கிட்டாரு அப்படின்னு வந்து வெளியில சொல்றேன். பட் ஆனா அதுக்கும் அதிமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி இவங்க அதையும் சரிகட்ட பாக்குறாங்க. ஆனா என்ன நடந்துச்சு? ஏ ஏற்கனவே ஐயா பழனிசாமி மேல அண்ணாமலை அண்ணனுக்கு தீராத ஒரு பகை ஒன்று இருக்குது. அதான் எப்படியாச்சும் அண்ணாமலை அண்ணனை அரசியல் அனாதை ஆக்கிடுவோம்னு சொல்லிட்டு ஐயா பழனிசாமியும், இவர் ஐயா பழனிசாமி ஒரு பொலிட்டிக்கல் பெக்கர் ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அண்ணாமலையும் இருக்கிறப்பய நேரடியால சண்டை. அதான் எப்படி சொல்ல, கேவலமான கெட்ட வார்த்தையில ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி திட்டிக்கல, அவ்வளவுதான். மற்றபடி அவங்களுக்கு இடையில இருந்த அந்த அன்பு அத்தனை பேருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இப்பயும் அண்ணாமலை அண்ணனோட பர்மிஷன், அதாவது பேருக்கு நயினார் அண்ணன் தலைவனாக இருந்தாலும் அண்ணாமலை அண்ணனோட பர்மிஷன் இல்லாம அங்கே ஒரு பின்னு குண்டூசி கூட நகர்த்த முடியாம கிடக்கு. நயினார் அண்ணன் இதுல ரொம்ப நஞ்சு போய் திரியிறாப்புல. இப்ப அமித்ஷா ஐயா அந்த கூட்டணிக்கு சொன்னார் இல்லையா, எப்பயுமே தமிழ்நாட்டில், அதான் இப்ப இந்த ஒருவேளை தமிழ்நாட்டை ஜெயிச்சா ஜெயிச்சா எங்களோட தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னாரு. இங்க ஐயா பழனிசாமி கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் இதுவே பேச்சே கிடையாதுங்க, தனி பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைக்கும், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஐயா போற இடமெல்லாம் சத்திய பிரமாணம் செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. பதவி பிரமாணம் வேற, நம்புங்க நான் தான் இந்த கூட்டணிக்கு தலைமை, நான் தான் சிஎம் வேட்பாளர். இதை எப்படியாச்சும் வந்து இவங்க கொஞ்ச நாளும் நம்பணும் இல்லையா, அதுக்காக நயினாரனை கூப்பிட்டு வந்து அவரை சொல்ல சொன்னாங்க. ஐயா நீங்களாவது ஒரு வார்த்தை சொல்லுங்க, வேற எவன் வேற எவனும் சொல்ல மாட்டேங்கிறான் உங்க கட்சியில, நீங்க தான் எங்களுக்கு வந்து எப்படியாச்சும் உதவணும்னு சொல்லி அவரை கூப்பிட்டு வச்சு, எப்பா பாத்துக்கப்பா இவர் தாப்பா, வேற யாரும் கிடையாதுப்பா, இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லிட்டேன் ஹாப்பியான்ட்டு அவர் போயிட்டார். ஆனா அவர் உள்ளுக்குள்ள நினைச்சிருப்பாரு, நான் தலைவர்னு சொன்னாலே எவனையும் எங்க கட்சியில நம்ப மாட்டேங்கிறான், இதுல என்னைய கூப்பிட்டு வச்சு உன்னைய தலைவர்னு சொல்ல சொல்றிய, இந்த கொடுமையை நான் எங்கே போய் சொல்லுவேன். இப்ப இதுக்கிடையில அண்ணாமலைன்னு ரொம்ப எங்கேயுமே வந்து பெருசா வந்து பேசுறது கிடையாது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக கேட்டப்போ கூட நான் கட்சியோட ஒரு தொண்டை, ஒரு தனி மனுஷன், நான் வந்து எதுக்கும் கருத்து சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அண்ணன் ரொம்ப ஈஸியாக கலந்துக்கிட்டாப்புல. ஆனால் இப்போ வாலண்டியராக மறுபடியும் வந்து அண்ணாமலை அண்ணன் அமித்ஷா சொல்லிட்டு போயிட்டாரு, அப்புறம் என்ன உங்களுக்கு இன்னும் டவுட்டு? தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதாயா, நாங்கள் இல்லாமல் இங்கே ஆட்சி அமைச்சிட முடியுமா ஜெயிச்சுட்டா? அவரே சொல்லிட்டு போயிட்டார். அவரோட சொல்ல நாங்கள் அப்படியே ஏற்றுக்கிறோம். ஒரு தொண்டனா என் தலைமை என்ன சொன்னானோ அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், கூட்டணி ஆட்சி தான். இப்ப என்ன சொல்லிட்டாங்க, இப்படி சொன்னதுக்காக அண்ணாமலை அண்ணன் திமுகவுக்காக அண்டர் கிரவுண்ட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல பாசகல நின்றுக்கிட்டு. அதான் பாசக இங்கே ஒண்ணுமே இல்லாத ஒரு கட்சியா இருந்தா கூட எனக்கு பரவாயில்ல, ஆனா பழனிசாமி ஐயா மறுபடியும் பவருக்கு வந்துடக்கூடாது அப்படின்றதுல அண்ணன் அண்ணாமலை ரொம்ப உறுதியா இருக்கிறாரு.
ஏன் அவர் இப்படிலாம் பேசணும்? திமுக அது இது வந்து ஒரு திமுகவுக்கு ஆதரவான ஒரு ஸ்டேட்மெண்ட் தானே. ஏன்னா அவர் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அவர் முன்ன மாதிரி இருந்திருந்தா, தலைவராக இருந்திருந்தா இன்னும் என்னென்னமோ பேசியிருப்பாப்புல. திமுக ஃபைல்ஸ் அவர் மூலியமா வந்திருக்கு, உள்ளுக்குள்ள பல பேர் விசாரணைக்கு கூப்பிட்டுருக்கா. அதை பத்தியெல்லாம் பேசாம இதை பத்தி பேசியிருக்காரு. அண்ணாமலை அண்ணன் பேசுனா ஒரு நீ இது, அமித்ஷா பேசுனா ஒரு இதுவா? எனக்கு புரியலை. அமித்ஷா ஐயா என்ன சொல்லிட்டு போனாரு? கூட்டணி ஆச்சு. அண்ணாமலை அண்ணன் அதையும் அதைத்தான் சொல்றாரு. இவங்க ஏத்துக்க மாட்டேன்றாங்க. ஆக்சுவலி அவங்க ஒரு முடிவுல தெளிவா இருக்கிறாங்க. இப்ப அமித்ஷா ஐயா திமுகவுக்கு ஆதரவா வேலை பார்க்கிறாரு சொல்லுவோமா? அவர் வந்து பாசக தமிழ்நாட்டை ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிறாப்புல, ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறாப்புல. ஐயோ, அவருக்கு அரசியல் தெரியலன்னு சொன்னா எவனாச்சும் நம்புவானாயா? எதை பேசுற என்ன மாதிரி எஃபெக்ட் வருன்றது எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆள் தான். சும்மாவா அவர் இங்க வந்துட்டு வந்துட்டு போயிருக்காருன்னு நினைச்சிய? இப்போ ஒண்ணும் இல்லை, இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு இடத்துல அவர் சொல்லி இருந்திருக்கலாம்ல, உங்களுக்கு ஏப்பா இவ்வளவு குழப்பம்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தான்ப்பா என்டிஏவோட முதலமைச்சர், ஆ அவர் தான் வேட்பாளர், ஜெயிச்சா அவர் தான் நாங்கள் முதலமைச்சராக்கோம் சொல்றதுல என்னையா குத்தம்? யோசிச்சு பாருங்களேன். ஆனா இப்ப இந்த பிரச்சனை இது கண்டினியூ ஆகிட்டு இருக்கிறதுனால அண்ணாமலை இந்த கூட்டணியை பிரிக்கணும்னு நினைக்கிறாருன்னு எல்லாரும் சொல்றாங்க. பழனிசாமி ஐயாவே இந்த கூட்டணியை எப்படியா பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிட்டு இருக்காரு. உண்மை அதுதான். ஏன்னா பாசக கூட நின்னோம் அப்படின்னா அவசியம் நம்ம அடி வாங்குவோம், ரொம்ப மோசமா அடி வாங்குவோம், அந்த நெளிவை எடுக்க முடியாத அளவுக்கு அடி அடின்னு அடிப்பாங்க அப்படின்றது நல்லாவே ஐயாவுக்கு தெரியும். ஆனா வேற வழி இல்லாம தான் இந்த கூட்டணியை கொண்டு போய் கோர்த்து விட்டு வச்சிருக்காப்புல. அதை எப்படி கலைக்கிறதுன்னு தினம் தினம் யோசிச்சுட்டு இருக்காப்புல. ஒண்ணும் இல்லை, இப்ப போயிட்டு இருக்காரு ஐயா சொல்றாரு, நான் ஒரு ஏழை விவசாயி மகன்றாரு. எனக்கு புரியல, நீங்க ஏழை விவசாயி மகன்னு இப்ப நாலு வருஷமா இருக்கீல்ல, சட்டசபைக்கு போற நேரம் தவிர மற்ற நேரம் வயக்காட்டுல வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா என்ன? சரி, நீங்க ஏழை விவசாயி, உங்க பையன் ஹெலிகாப்டர் எடுத்துட்டு எங்கெங்கேயெல்லாம் போனாப்லையாம. எத்தனை ஏழை விவசாயி இப்ப ஹெலிகாப்டர் எடுத்து எங்கெங்கே போறிய? இல்லை நமக்கு தெரியலம்மா. சும்மா எதையா பச்சை துண்டை போட்டால் விவசாயி ஆயிடுவீங்களா நீங்களா? எப்போ கடைசியா நிலத்துல இறங்குறீங்க? யோசிச்சு பார்க்கணும் சார். ஆளாளுக்கு இந்த இப்போ இந்த பிரதமர் சொல்லுவார், நானும் டீ ஆத்திட்டு இருந்தேன், இன்னைக்கு இந்த தேசத்தோட பிரதமர். எப்போ கடைசியா டீ ஆத்துனார் ஐயா? அதையும் வந்து நல்லா எடுத்து படிச்சு எல்லாத்தையும் போட்டாங்கன்னு வைங்க. அந்த ஸ்டேஷன் அது டீ எல்லாம் ஆற்றுல விற்கல இல்லை, அது ஒரு அந்த டைம்ல அது கிட்டத்தட்ட வந்து அது பெரிய ஒரு காஃபி ஷாப் ஸ்டார்பக்ஸ் ரேஞ்சுக்கு இருந்திருக்கு. ஏன்னா அந்த நேரத்தில் அது வந்து அப்படித்தான் இருந்திருக்கும். அப்போ ஐயா பிளாட்ஃபார்மில் டீ வித்தாருன்னு சொன்னாங்களே, ஓடி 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 எல்லாம் ஒன்று. அதே மாதிரி தான் இப்போ ஐயா பழனிசாமியா எங்கே போனாலும் தான் ஒரு விவசாயி. இப்போ அந்த சுந்தரா டிராவல்ஸில் வர்றாரு, நான் எதில் வர்றேன் ஏன் வர்றேன்லாம் பார்க்க, என்ன பிரச்சனை பேச அதை கேளுங்க அப்படின்றாப்புல.
உங்களை அவங்க அந்த ரேஞ்சில் தான் வச்சிருக்காங்க. ஆக்சுவலி அதுதான் ஒரிஜினலும் கூட. நீ என்ன சொன்னீங்க, இது வரைக்கும் நீங்கள் நடந்தது, இது வரைக்கும் நீங்கள் பேசுனது, இது வரைக்கும் நீங்கள் ஆதரவு தெரிவித்தது, இது விவசாயி விவசாயின்றீல, அந்த விவசாயி அங்கே அவ்வளோ தூரம் வந்து அடிச்சு நொறுக்குனாயில ஏதாச்சும் ஒரு சின்ன கண்டனம் வாயை திறந்து எத்தனை பேர் செத்தாங்கன்னாலும் தெரியுமா? அவங்களெல்லாம் பார்த்து உங்களுக்கு விவசாயம் தெரியல, அவங்க நக்சலைட்டுன்ட்டாங்க அவங்களையெல்லாம். அதுக்கு ஐயாவோட ஆதரவு எப்படி இருந்துச்சு? எல்லாம் இப்போ திடீர்னு வந்துச்சு. இத்து நாலு வருஷமா தூங்கிட்டாரப்பா. ஏன்னா நாலு வருஷமா அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை அவங்களை சமாளிக்க வேண்டியதாக இருந்துச்சு. இதுல வேற இடையில ஐயா பயங்கரமான ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னாப்புல, என்னன்ட்டு, நீ அதிமுகல யார் வேணாலும் இந்த அந்த டீ ஆத்திக்கிட்டு இருக்கவர், பரோட்டா போட்டுக்கிட்டு இருக்கவர், இன்னும் வந்து கடை நிலையில யார் இருக்காங்களோ அவங்க கூட என் இடத்துக்கு வரலாம். விட்டுருவீங்களா என்ன? ஐயா ஓபிஎஸ் எதுக்கு அடிச்சு வெளில துரத்துனீங்க? எதுக்கு அடிச்சு வெளில? நீங்க அது வர்றதுக்கு முன்னாடி நீங்க எந்த இடத்துல இருந்தீங்க தெரியுமா? இதை ஒருவேளை நீங்க இல்லாம வேற யாராச்சும் இதை சொல்லியிருந்தா கூட ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்ப எவனும் அந்த இடத்துல நீங்க அந்த விடுவியெல்லாம் என்ன, உள்ளுக்குள்ளேயே நான் ஒருத்தனையும் சேர்க்க மாட்டேன், இருந்தவனை விரட்டி விட்டு அவனை அனாதை ஆக்கி விட்டு ஒண்ணுமில்லாதவனை ஆக்கி விட்டு இப்ப அந்த இடத்துல போயிட்டு முழுசா ஆக்கிரமிச்சு உட்கார்ந்துருக்கிறோம்ல. நாம இதை பத்தி எல்லாம் பேசலாமா சார்? இல்ல சொல்றாரு. அடி அதாவது ஸ்டாலினை பார்த்தா அவருக்கு சிரிப்பா வருதா, உங்க அப்பா மாதிரி நான் என்ன பெரிய கோடீஸ்வரனா? மிதுன் வந்து என்ன அப்பா, மிதுன் அப்பா ரொம்ப ஏழை போல இல்லையா? யாரு மிதுன் அப்பான்னு கேட்காதீங்க. சொல்றாருப்பா, நீங்க பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனா எதுவுமே நடைமுறைக்கு ஒத்து வர மாட்டேங்குது. நீங்க பேசுறதுக்கும் நீங்க இது வரைக்கும் செஞ்சதுக்கும் இப்ப நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கும் நியாயமா பார்த்தா உண்மையிலேயே விவசாயிகளுக்கு ஆதரவா, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆதரவா அதிமுக நிற்கும் அப்படின்னா அது பாசகவோட கூட்டணிக்கு போயிருந்திருக்குமா? இதை நான் சொல்ல இருக்க வேண்டாம், நீங்களே சொல்லியிருக்கீல்ல, இனிமேல் எக்காரணத்தை முத கொண்டு இல்லைன்ட்டு. இப்போ எல்லாத்தையும் விட்டுவிட்டு நம்ம அங்கே போய் மறுபடியும் கூட்டணி, ஐயா கட்டாய கல்யாணமாகவே இருக்கட்டும், ஏன் அதை போயிட்டு நீங்கள் இப்போ எதிர்த்து பேச முடியாத ஒரு ஆள்? இப்போ அதைத்தானே ஐயா ஸ்டாலின் கேட்குறாரு, உன்னால எதிர்த்து பேச முடியுமா? அவங்க நாட்டு மக்களுக்கு இது அதாவது இவங்க அவங்க பிடுங்கினது பூராமே தேவையில்லாத ஆணிதான் அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் அவங்க பண்ணது பூராமே எதுவுமே தமிழ்நாட்டுக்கு உருப்படியாக ஒரு விஷயம் வந்ததில்லை. ஆனால் கேட்டால் நாங்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டோம் வாங்க. இது வரைக்கும் அவங்க சொன்னதுக்கு அவங்க பேசுனதுக்கு இப்போ தானே கூட்டணி வச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை எடுத்து எங்கேயாச்சும் பேசியிருக்கோமா? இப்போ எலெக்ஷன் அப்படின்னோடனே இறங்கி வந்து எல்லாத்தையும் நான் தான் காப்பாத்தினேன், நான் தான் கொண்டு வந்தேன், நான் இல்லைன்னா தமிழ்நாடு எப்படி இருந்திருக்குன்னு தெரியுமா? பழைய மேனிக்கு போயிருக்கும். உங்கள் நீங்கள்லாம் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் நான் தான். இப்போ இந்த வாத்தியார்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு காரணம் நான் தான். இந்த விவசாயிகளுக்கு கடன் கொடுக்குற காரணம் நான் தான். நான் போயிட்டு பேசிட்டு வந்தேன்.
நான் டெல்லிக்கு போறது ஒரே ஒரு விஷயத்துக்காக தான், மக்கள் நலன், அதுக்காகத்தான் நான் பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசாம சொன்னீங்க பத்தியலா. அங்கே நீங்க எதுக்கு போனீங்க, எத்தனை காரு மாறி போனீங்க, எதுக்காக அவங்க காலை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருந்தீங்க, இது அத்தனை கதையும் நீங்க இங்க வர்றதுக்குள்ள வந்து சேர்ந்துருச்சு வந்து சேர்ந்துருச்சு. இப்போ உட்காந்துக்கிட்டு ஐயா வீரவசனம் பயங்கரமா பேசிட்டு இருக்காரு. இந்த கூட்டணியை அண்ணாமலைன்னு முறிக்கணும் உடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் நியாயம்தான். ஆனா அவரை விட ரொம்ப ஆர்வமா இருக்கிறது ஐயா பழனிசாமி தான் அப்படின்றாங்க. ஏன்னா இப்பதானே சொன்னாரு, ஒரு பெரிய கட்சி நம்ம கூட வரப்போகுதுன்ட்டு. அந்த பெரிய கட்சி எந்த கட்சின்னு தெரியல, காங்கிரஸா இல்லை இப்போ இவங்க அந்த ஆந்திராவில் ஒரு கட்சி இருக்குது, தெலுங்கானாவில் ஒரு கட்சி இருக்குது, பெங்களூரில் ஒரு கட்சி இருக்குது, எந்த கட்சியை கூப்பிட போறாருன்னு தெரியல. தமிழ்நாட்டுக்குள்ளே தான் அந்த கட்சி இருக்குதா? அநேகமாக அவர் நினைக்கிறது தவெக வரும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாப்புல. தவெக ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, அவங்க பாசக இருக்கிற இடத்துல எங்களோட நிழல் கூட படாதுன்ட்டாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் அவங்க உள்ளே வரணும் அப்படின்னா பாசகவை கழட்டி விட்டு ஆகணும். அது இருக்கிறதுல இப்போதைக்கு கொஞ்சம் ஆக்டிவாக ஓரளவுக்கு நாம் தமிழர் கண்டிப்பாக வரப்போகிறது. ஏன்னா அவங்க கூட்டணி வேண்டாம் அப்படின்ட்டாங்க ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் தான். ஆனால் தவெக உள்ளே வந்தாலும் இந்த முதலமைச்சர் பதவி, தலைவர் ஒருத்தர், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், இந்த பிரச்சனைனால நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதனால அண்ணாமலை அண்ணனை அண்டர் கிரவுண்டில் கொண்டு வந்து அவருக்கு இப்போ ஊப்பின்னு ஒரு பட்டத்தை கொடுத்துட்டாங்க. ஏன்னா இப்போ எல்லாத்தையும் அந்த லெவலில் கொண்டு போயிட்டு இருக்காப்புல. அதாவது அவர் வந்து அதிமுகவுக்கு எதிராக பேசினா ஊப்பி, ஆனால் அவர் அதிமுகவுக்கு எதிராக பேசுறது பாஜகவுக்கு ஆதரவாக பேசுறது அதிமுகவுக்கு எதிராக பேசுகிற மாதிரி ஆகி போயிடுது. இதெல்லாம் பார்த்து ஓரளவுக்கு சொல்லிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறா. பாப்பா ஐயாவோட அந்த திட்டங்கள் எந்த அளவுக்கு வந்து பலன் தரும். அதான் பக்கத்தில் வந்தோன்னா பாசகவை வெட்டி விட்டுறலாம் அப்படின்ற ஒரு யோசனையில் ஐயா இருக்கிறதா ஒரு தகவல். உண்மையாகவும் இருக்கலாம். ஒருவேளை இவர் வெட்டி விடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடியே அவங்க ஆல்ரெடி எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டாங்க, ஆளெல்லாம் சொல்லி வச்சுட்டாங்க, அடக்கம் பண்ண வேண்டியது தான். அதையும் செய்கிறாங்களா என்னன்றதெல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.